காய்கறி குளியல் அது முக்கியமாக ஃபீட்பேக் எதிர்பார்த்தேன். என்னென்ன காய்கறி குளியல்லாம் ட்ரை பண்ணீங்க, அது எப்படி இருந்தது?
காய்கறி குளியல் நல்லா இருக்குது சார். ஆனா தலைக்கு எனக்கு அந்த காய்கறி வச்சு குளிச்சோன்னே நல்லா தலைவலி வந்துருது சார்.
என்ன காய்கறி வச்சு குளிச்சிங்க?
நான் வந்து ஒரு நாளைக்கு அந்த கீரை, முருங்கைக்கீரை,
ம்.
இன்னொரு நாளைக்கு அந்த பீட்ரூட்டு கேரட்டு அதை அரைச்சு அது அது குடிச்சேன். வாழைப்பழம் ஒரு நாளைக்கு, உருளைக்கிழங்கு ஒரு நாளைக்கு.
ம். இல்லை, உங்களுக்கு எது ரொம்ப நல்லா இருந்தது?
தலை எனக்கு அந்த பீட்ரூட் கேரட்டு உடம்புக்கும் தலைக்கு வாழைப்பழம் போட்டது நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆனா தலைவலி வந்துச்சு. எது போட்டாலும் புத்துணர்ச்சியா இருக்குது. ஆனா தலைவலி வருது தலைக்கு மட்டும் ஊத்தினாலே வந்துருது. அது மட்டும் மாறல எனக்கு ஒண்ணும்.
அந்த மூக்கு கழுவுதல் அது செஞ்சிடுங்க. அன்னைக்கு ஊறவச்சு குளிக்கிற அன்னைக்கு மூலிகை ஆவி பிடிச்சிங்களா? அதுக்கு முந்தின நாள் அன்னைக்கும்?
ரெண்டு வேளை பிடிக்கிறேன். இப்ப மழை சீசனா ஆரம்பிச்சிருச்சு சார் இங்க.
ம். ம்.
அதனால ரெண்டு வேளை மூலிகை ஆவி ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ம்.
அடுத்த வாட்டி என்ன செய்றீங்கன்னா, உடம்புக்கு வந்து முன்னாடியே தேய்ச்சிட்டு லாஸ்டா குளிக்கிறதுக்கு முன்னாடி வேணா தலைக்கு தேய்ச்சிடுங்க.
ஆ.
அப்ப அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை தலைக்கு.
ஓகே. ஆ. ஆனா நல்லா இருக்குது.
மற்ற
நான் வேப்பிலை மட்டும்தான் பிரதர் ட்ரை பண்ணேன். வேற எதுவும் ட்ரை பண்ணல.
எல்லாமே ட்ரை பண்ணுங்க. எல்லாமே ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும் உங்களுக்கு. அந்த சன்லைட்ல பட்டா இதுவான பிரச்சனை கூட இந்த காய்கறி குளியல் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுல பெஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அதுவும் லேடிஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. அது ஜெல் எடுத்து மோர் கலந்து உப்பு மோர் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக கலந்து அரைச்சி நீங்கள் குடிக்கலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி லேடிஸு. உடம்புக்குமே அந்த ஜெல் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை அரைச்சி உடம்புக்கு ஃபுல்லாக தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கலாம். ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும் சோத்து கத்தாழை. உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும்.
தக்காளியும் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே.
டொமேட்டோ நல்லா ஷைனிங்கா இருக்குங்கண்ணா.
ம்.
தக்காளி தலைக்கும் வைக்கலாமா? தலைக்கும் வச்சுக்கலாமா தக்காளி?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம்.
ஆ.
Smiley Day அது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க ஃபுல்லாக, எப்படி இருந்தது?
பிரதர் டெய்லியுமே நான் அப்படிதான் பிரதர் ஃபாலோ பண்றேன். குழந்தைங்களோட இருக்கேன் இல்லையா, டெய்லி அப்படிதான் இருக்கேன்.
ம்.
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, சந்தோஷம்.
உள்ளுக்குள்ள ஒரு அந்த குழந்தைங்களோட ஹாப்பினஸ் வந்து உள்ளுக்குள்ள ஃபீல் ஆயிட்டே இருக்குது.
ம்.
நல்லா இருந்துச்சுங்கண்ணா. அந்த டே ஃபுல்லுமே நம்ம ஹாப்பியா இருக்கணும், எப்பவும் அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம
அதை இப்போ டெய்லி அப்ளை பண்ண முடியுமா? டெய்லி ஃபாலோ பண்ணுறீங்களா?
டெய்லி ஃபாலோ பண்றது இல்ல. அது பிராக்டிகலா பாசிபிள் இல்ல.
அது சாம்பிளுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்தாச்சு, நீங்களே அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டீங்க.
ஆனா ஆ.
இனிமேல் உங்கள் கையில தான் இருக்குது அது தினமும் ஃபாலோ பண்ணுறது.
ஓகே. ஓகே, ஓகே, கண்டிப்பா.
Okay okay
தினமுமே ஃபாலோ பண்ண முடியுது பிரதர்.
ஓகே. உங்களுக்கு
ஏன்னா ஒரு வேளை நம்ம சின்ன குழந்தைங்களோட இருக்கிறதுனால அது வந்து பாசிபிளா இருக்கு.
ஓகே, சந்தோஷம். மூன் பாத், அதாவது நிலா ஒளியில குடும்பத்தோட சாப்பிட்றது, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்காது, எப்படி இருந்தது?
அது ரொம்ப பிளசண்டா இருந்தது பிரதர். சாப்பிட்றதெல்லாம் வந்து யாரும் கோஆப்ரேட் பண்ணல. நான் வந்து பொதுவாவே இருப்பேன். நீங்க சொன்ன பிறகு பர்பஸா உட்காந்துட்டு இருந்தேன். ஆனா 1 வீக்குக்கு அப்புறம் மூன் வர டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும் போது நம்ம அந்த டைம்ல வெளியில ஒரு 11:30க்கு மேலலாம் வரும்போது உட்கார முடியல.
ம்
ஒரு 1 வீக் அது கம்பல்சரி ஃபாலோ பண்ண முடியுது நீங்க சொன்னதுல இருந்து. அது வந்து ஒரு ஒரு சில்னஸ் அதிகமா குடுக்குது எனக்கு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்ககிட்ட, எனக்கு அந்த குளிர் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லி.
ம்
இருந்தாலுமே வந்து அது ரொம்ப ஒரு பிளசண்டா இருக்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது 1 வீக் பௌர்ணமி, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் போல சீக்கிரமா வந்துரும் இல்லைங்களா? அப்ப அதை வந்து இருக்க முடியுது.
ம்
ஹாஃப் அன் ஹவருக்கு மேல இருக்க முடியுது.
ம்.